இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மல் ஒரு லைனிங் ப்ளவுஸில் லேஸ் ஒர்க் பண்ண போகிறோம். அதாவது ஃப்ரண்ட்டில் ரவுண்ட் நெக்கு, பேக்கில் வந்து லீஃப் நெக்கு, ப்ளஸ் அதில் வந்து நம்ம ஷோல்டர் கவர் பண்ணி தைக்க போகிறோம். அதான் இதில் முக்கியமான விஷயம். நம்ம ஃப்ரண்ட்டில் ரவுண்ட் நெக் வந்து நார்மலாக வந்துட்டு தைச்சிருக்கிறோம். அதாவது அடிச்செல்லாம் திருப்பல, நார்மலாக ரவுண்ட் நெக்கில் பிஸ்ராவே இந்த மாதிரி பிஸ்ராவே தைச்சிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக் வந்து பார்த்திங்கன்னா அடித்து திருப்பி இருக்கிறோம். ஃப்ரண்ட் வந்து பிஸ்ரா தைச்சிருக்கிறோம், பேக் வந்து அடித்து திருப்பி இருக்கிறோம் 1/4 இன்ச்சு. நெக்கு ஷேப் பார்த்திங்கன்னா இந்த ஷேப் பாருங்கள். பேக் வந்து இந்த ஷேப்பு, ஃப்ரண்ட்டு மட்டும் ரவுண்ட் நெக்கு. ஸோ இப்போ இதில் நம்ம லேஸ் ஒர்க் பண்ண போகிறோம் ஷோல்டர் கவர் பண்ணி. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யலாம்னாக்கா, ஃப்ரண்ட்டு பார்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி கிராஸ் பீஸ் போட்டு நம்ம நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எப்படி ரவுண்ட் நெக்கில் கிராஸ் பீஸ் போட்டு நம்ம தைப்போமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டு பார்ட்டில் ரெண்டு பீஸ்லேயும் லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு இந்த மாதிரி கிராஸ் பீஸ் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பெண்டாக இருக்கிற இடத்துல மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ அதனால் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சு நம்ம மடித்து 1/4 இன்ச் கணக்கில் அப்படியே தைச்சிட்டே வந்துடலாம். இப்படி மடித்து தைக்கும்போது அந்த 1/4 இன்ச் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், சின்னது பெருசாக ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த எக்ஸஸான பீசஸ்லாம் வந்து நம்ம கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஷோல்டர் வந்து கவர் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணி ஃப்ரண்ட்டுடைய ரைட் சைடு மட்டும்தான் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணணும் லேஸ் ஒர்க்குக்கு. இந்த மாதிரி வச்சு இந்த பிசரை வந்து இப்படி மடித்து வச்சு கவர் பண்ணி தைச்சிட்டோன்னு சொன்னாக்கா ஷோல்டர் வந்து கவர் ஆகிடும். ஸோ லேஸ் ஒர்க் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு ஷோல்டர் தான் வந்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிட்ட பிறகு தான் நீங்கள் லெஃப்ட் சைடுடைய ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணணும். சரிங்களா? இப்போ நான் ரெண்டு தையல் போட்டுட்டேன். ரெண்டு தையல் போட்டு இந்த மேலே பிசராக இருக்குல்ல, அதில் நீங்கள் ஓவர்லாக் இருந்தால் ஓவர்லாக் பண்ணிவிடுங்க. இல்லை ஓவர்லாக் இல்லாத மேலே ஒரு தையல் போட்டு அதை லாக் பண்ணிவிடுங்க. லாக் பண்ணிவிட்டு இப்போ என்ன சரின்னா இந்த மாதிரி மடித்து வச்சு தைச்சுன்னு சொன்னால் கவர் ஆகிடும். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து இதை தைச்சிக்கிறேன். கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சு நம்ம தைச்சோம் இல்லைங்களா, அதை அப்படியே மடித்து வச்சு அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வளைச்சி வச்சு தைக்கணும். நேராக பிடிச்சி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் கரெக்டாக வராது. ஸோ வளைச்சி வச்சு தைங்க. இப்போ நம்ம பாருங்கள், ஷோல்டர் வந்து கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இந்த மாதிரி கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது ஃபினிஷிங்காக இருக்கும் ஷோல்டர்கிட்ட. இப்போ நம்ம ஓரத்தையல் போட்டு படிமானப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தையல் போட்டு படிமானப்படுத்திட்டோம்னு சொன்னால் இன்னும் ஃபினிஷிங்காக இருக்கும், ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கவர் பண்ணி தைச்சிடணும். அதாவது ரைட் சைடு ஷோல்டர் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த லெஃப்ட் ஷோல்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு தைக்கணும். ஆனால் இப்போ ஜாயின் பண்ணக்கூடாது. லேஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு தான் ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம லேஸ் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சில்வர் லேஸ் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து சில்வர் லேஸ் வச்சுக்கிறேன். ஒரு 1/2 இன்ச்சு சைஸில் சில்வர் லேஸ் வச்சுக்கிறேன். இந்த லேஸ் வைக்கிறது பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இழுக்கவே கூடாது. லேஸை நீங்கள் எப்பயுமே இழுக்கக்கூடாது, இழுக்காமல் தைக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி ஷேப்லாம் வருதுன்னாக்கா கார்னரில் கரெக்டாக அந்த ஷேப்பு அந்த கூர்மை வர மாதிரி நீங்கள் மடித்து வச்சு தைக்கணும். அதுதான் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும் நெக் வந்துட்டு. இப்போ கரெக்டாக அந்த ஓரத்தையல் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடணும். முக்கியமாக இப்போ லேஸ் என்ன கலர் இருக்குதோ, ப்ளவுஸ் ஒரு கலர் இருக்கும், லேஸ் ஒரு கலர் இருக்கும். ஸோ அந்த லேஸுக்கு தகுந்த மாதிரி மேல் நூலை மட்டும் நீங்கள் மாற்றிக்கணும். அப்போ தான் ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, பிசிறு தைச்ச மாதிரியே தெரியாது. அதனால் நீங்கள் மேல் நூலை வந்து கரெக்டாக மேட்சிங்காக மாற்றிங்க. ரெண்டாவது தையல் போடும்போது, அது அவுட்டர் தையல் போடும்போது கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வளைச்சி வச்சு தைங்க.
இப்போ நம்ம லேஸ் வந்து அட்டாச் பண்ணிட்டோம். சிங்கிள் லேஸ் ஒரே ஒரு லைன் தான் வச்சுருக்கிறோம். ஸோ டபுள் லைன் வச்சாலும் வைக்கலாம். ஒரு லைன் தான் கேட்டிருக்காங்கன்றதை நம்ம ஒரு லைன் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்குவோம். இப்போ ரெண்டாவது ஷோல்டர் ஜாயின் பண்ணும்பொழுது கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு 1/2 இன்ச் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி தைச்சிட்டு ஓவர்லாக் போடாதவங்க அந்த மாதிரி மேல் தையல் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ நம்ம அந்த பிசுரை வந்து மடித்து தைக்கும் பொழுது அந்த ஷோல்டர் வந்து கவர் ஆகிடும். இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து கவர் ஆகிடும். நீங்கள் அப்படியே மடித்து வச்சு தைச்சிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வளைச்சி வச்சு தைக்கணும். அப்போ தான் அந்த ஷேப் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு ஷோல்டரும் வந்து கவர் பண்ணி தைச்சி லேஸ் ஒர்க் பண்ணிட்டோம். இதை பாருங்கள், பிசுரே தெரியாது. அந்த மாதிரி நம்ம கவர் பண்ணி தைச்சிக்கலாம். பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தான் இது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரத்தையில் போட்டுருங்க. ஒரு சைடு வந்து ஓரத்தையில் போட்டுருங்க. பர்ஃபெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம லேஸ் ஒர்க் வச்சு ஷோல்டர் கவர் பண்ணி நார்மல் lining blouse வந்து அழகாக அட்டாச் பண்ணிட்டோம். இதில் நீங்கள் ஸ்டோன் லேஸ் எதாவது வைக்கணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். டபுள் லேஸ் வச்சு இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டோம். சரி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.